இங்கே சிவபெருமான் தலை வெடிச்சிருக்கும். இந்த ஸ்தலத்திலே கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து சுயம்பரா கலா பார்வதிங்கிற மந்திரங்களை ஜெபம் செய்து அர்ச்சனை செய்து ஹோமங்கள் செய்தால் அதிசீக்கிரமாக விவாகம் நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியங்கள் வேண்டுவோர் சந்தான வேணுகோபால ஹோமங்கள்லாம் செய்து குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். இந்த கோட்சங்கனால் கட்டப்பட்ட ஸ்தலம் சிறப்புலி நாயனாரால் மகா யாகங்கள்லாம் செய்து ஆயிரம் பேருக்கு அன்னதானங்கள்லாம் வழங்கப்பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே நால்வரும் பாடியிருக்கிறார்கள்.
சுயம்புலிங்கம். இந்த லிங்கம் ரெண்டு பிளவா வெடிச்சிருக்கும். இந்த யமனை சம்மாரம் பண்றதுக்காக சிறுசு வெடிச்சு இங்கேருந்து யமனை காலால் ஓச்சதா ஐதீகம்.
ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. ஓ மகா கணபதயே நமஹ. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ தாந்தோன்றியப்பர் உருவான ஸ்தலம் ஆக்கூர்லேருந்து இங்கே சிவபெருமான் தலை வெடிச்சிருக்கும். இந்த ஸ்தலத்திலே கல்யாணம் ஆகாதவர்கள் வந்து சுயம்பரா கலா பார்வதிங்கிற மந்திரங்களை ஜெபம் செய்து அர்ச்சனை செய்து ஹோமங்கள் செய்தால் அதிசீக்கிரமாக விவாகம் நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியங்கள் வேண்டுவோர் சந்தான வேணுகோபால ஹோமங்கள்லாம் செய்து குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த ஸ்தலத்திலே சீரும் சிறப்புமாக தான் தோன்றியப்பராக இந்த கோட்சங்கனால் கட்டப்பட்ட ஸ்தலம் சிறப்புலி நாயனாரால் மகா யாகங்கள்லாம் செய்து ஆயிரம் பேருக்கு அன்னதானங்கள்லாம் வழங்கப்பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்திலே நால்வரும் பாடியிருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஆசீர்வதிக்கக்கூடிய சுவாமி
இங்க வந்து தான்தோன்றீஸ்வரர் தானா உண்டானவர். சுயம்புலிங்கம். இந்த லிங்கம் ரெண்டு பிளவா வெடிச்சிருக்கும். இந்த யமனை சம்மாரம் பண்றதுக்காக சிறுசு வெடிச்சு இங்கேருந்து யமனை காலால் ஓச்சதா ஐதீகம்.
ஸ்ரீ தாந்தோன்றியப்பர் உருவான ஸ்தலம் ஆக்கூர்லேருந்து சந்தோஷ் குருக்கள் இந்த ஸ்தல வரலாறின் முக்கியத்துவத்தை பற்றி கூற வந்திருக்கேன். இந்த ஊரானது ஆக்கூர். இங்கே தாந்தோன்றியப்பர் தானாக தோன்றியவர். அதாவது அத்ரி மகரிஷிங்கிற மகரிஷிக்கு குழந்தையாக பிறக்கின்றாள் அம்பாள். வாள் நெடுங்கண்ணி அம்மைன்னு பெயர் சூற்றார். அந்த வாள் நெடுங்கண்ணி அம்மை அப்படிங்கிறது கண்களை அழகுடையவள்னு அர்த்தம். கட்க நேத்ரிகா அப்படிங்கிறது சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டிருக்க ஸ்லோகம். அப்படி வாள் நெடுங்கண்ணி அம்மையாக உரு எடுக்கும் கட்க நேத்ராம்பிகை கல்யாண பருவத்தை அடைந்த பொழுது சுவாமியை நோக்கி தவம் இருக்க சொல்லி சிவபெருமான் அத்ரி மகரிஷிக்கு கூற, அதனுடைய அங்கமா அம்பாள் சுயம்பர கல பார்வதிங்கிற ஸ்லோகத்தை பாராயணம் செய்து சுவாமி தானாக தோன்றுகிறார். அம்பாள் செய்த ஜபத்திற்கு சுவாமி தானாக அம்பாளை கரம் பிடிக்கிறார். அதே போல இந்த இடமானது அப்பொழுது அத்ரி அந்த அகஸ்திய முனிவருக்காக கல்யாண கோல காட்சி கொடுத்த ஸ்தலம். அப்பொழுது கல்யாணம் ரூபத்தில் அத்ரி அகஸ்தியருக்காக காட்சி கொடுக்கிறார்கள். அதற்சமயம் கோச்செங்கட் சோழன் இந்த ஆட்சி பண்ணக்குள்ள இந்த இடத்துல மண்மூடி இருக்கக்கூடிய நான் நீ தான் கோவிலை எழுப்பணும்னு சொல்லி அவருடைய கனவுல கூற, அப்பொழுது சுவாமி அம்பாளும் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். இந்த இடத்துக்கு இந்த கோட்சங்கனுடைய கனவுல கொன்றை பாக்கு வில்வம் இந்த இடத்துல நான் இருக்கேங்கிறார். அப்படி வந்து பார்க்கக்குள்ள இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுவாமி அம்பாளையும் அதே இடத்துலையே வைத்து கோவிலை கட்டுகிறார். கோவிலை கட்டி வசந்த நவராத்திரி என்று ஒன்பது நாளும் அம்பாளுக்கு ஹோமம் செய்து பத்தாம் நாள் திருக்கல்யாண வைபவத்தை செய்விக்கிறார். அதே போல் வருடா வருடம் இப்பொழுது நடைபெறுகிறது. அப்படி கோட்சங்கனால் கட்டப்பட்ட மாடக்கோவில் தான் தோன்றி மாடம் என்று அழைக்கக்கூடிய ஸ்தலம். சிறப்புலி நாயனார் இந்த ஊரிலே அவதரித்து இங்கே மகா யாகங்கள்லாம் செய்வித்து இந்த ஊரில் வந்தவர்க்கெல்லாம் வாரி வழங்கிய வல்லர். தற்சமயத்திலே ஒரு சிறு நோய்வாய்ப்பட்டிருந்தனால அப்போ சுவாமி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்க சொல்கிறார். அப்படி ஆயிரம் பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கக்கூடிய சமயத்திலே நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நாற்பத்தெட்டு நாளும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குகிறார். நாற்பத்தி ஏழு நாட்கள் ஆயிரம் பேரும் அன்னதானம் சாப்பிடுகிறார்கள். நாற்பத்தி எட்டாவது நாள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் சாப்பிட வந்திருக்காங்க, ஒருத்தர் இல்லை. உடனே சுவாமியை நோக்கி பிரார்த்தனை செய்ய சுவாமி சிவபெருமானை வந்து ஆயிரத்தில் ஒருவரா சிறப்புடை நாயனார் போட்ட அந்த அன்னதானத்திலே கலந்து கொண்டு அமுது சாப்பிட்டு சிறப்புடை நாயனாருக்கு ஆசீர்வதிக்கிறார். இங்கே சிவபெருமான் தலை வெடிச்சிருக்கும். அது எப்படிங்கக்குள்ள இந்த மாதிரி மார்க்கண்டேயனுக்கு யமனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக இங்கிருந்து வெளுண்டு எழுகிறார். ஏன்னா தான் தோன்றி எப்பரா இருக்கனால தானாக தோன்றிய இடத்துலேருந்து சுவாமி உரு எடுக்கிறார். யமனை யமன் மார்க்கண்டேயனை துரத்துவதை பார்த்து இங்கிருந்து வெகுண்டொழுந்து திருக்கடை ஊரிலே சம்ஹாரம் செய்கிறார். அப்படி உருவான தான் தோன்றியப்பரான ஸ்தலத்திலே வருடா வருடம் சிறப்புலி நாயனார் அவதரித்த பூராட நட்சத்திரத்திலே மாதா மாதம் குரு பூஜைகளானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. கார்த்திகை மாதம் ஆயிரம் பேருக்கு அன்னதானத்துடன் குரு பூஜை நடைபெறுகிறது. அதே போல ஸ்ரீ ஆனந்த நடராஜராக விளங்கக்கூடிய நடராஜர் பெருமானுக்கு மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திர நாளிலே மூன்று நாள் விழாவாக சுவாமி அபிஷேக ஆராதனைகள் செய்து வீதி விழாக்கள் காட்சிகள்லாம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பங்குனி மாதம் வசந்த நவராத்திரி அன்று பத்து நாள் அம்பாளுக்கு ஹோமங்கள் செய்வித்து ஒம்பது நாட்கள் ஹோமங்கள் செய்வித்து பத்தாம் நாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறக்கூடிய ஸ்தலம். நன்றி, வணக்கம்.
இந்த கோவிலின் திரு சந்தோஷ் குருக்கள் அவர்கள் கூறிய விஷயங்களை கேட்டோம். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பையும் அதன் சிறப்புகளையும் பார்க்கலாம். கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட இந்த மாடக்கோயிலானது மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. கோபுர வாயிலில் விநாயகர் காட்சி தருகிறார். கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்ததும் நேராக கிழக்கு நோக்கிய உயரமான மாடத்தில் இறைவனின் கருவறை உள்ளது. படிகள் ஏறிச் சென்றால் கொடிமரத்து விநாயகர், நந்தியையும் நாம் தரிசிக்கலாம். மேலே இத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் லிங்கத் திருமேனியில் தான் தோன்றியப்பர் ஒரு சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். அகத்தியருக்கு திருமணக்கோலம் காட்டியருளிய தலங்களில் இத்தலமும் ஒன்றானதால் இத்தல இறைவியான வால்நெடுங்கண்ணி அம்மையின் சன்னதியானது மூலவர் சன்னதிக்கு வலதுபுறம் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலின் உள் சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வானை உடனான முருகப்பெருமான், விஸ்வநாதர், விசாலாட்சி, சரஸ்வதி ஆகியோர் சன்னதிகள் உள்ளது. அதோடு காலபைரவர், பைரவர், சூரியன், சங்கிலியார், கணபதி, மகாலிங்கம், பாலமுருகன், அருணகிரிநாதர், மகாலிங்கம், கஜலட்சுமி, அப்புலிங்கம் ஆகியோரும் காட்சியளிக்கின்றனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சிறப்புலி நாயனார் அவதரித்த திருத்தலம் என்பதனால் கருவறை அர்த்த மண்டபத்தில் இடதுபுறம் சிறப்புலி நாயனாரின் சன்னதியும் அவருக்கு நேரெதிரே வலதுபுறம் ஆயிரத்தில் ஒருவர் சன்னதியும் நவக்கிரகங்களும் அமைந்துள்ளன. இத்தலத்திற்குரிய சிறப்பு மூர்த்தியாக இந்த ஆயிரத்தில் ஒருவரே உள்ளார். அதோடு சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் ஆகியோரது திருமேனிகளும் சுந்தரருடன் சங்கிலி நாச்சியார் மற்றும் பரவை நாச்சியார் ஆகியோரது திருமேனிகளும் காணப்படுகின்றன. கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் காட்சியளிக்கின்றனர். இந்த திருக்கோயிலின் தல தீர்த்தமாக குமுத தீர்த்தம் உள்ளது. தல விருட்சமாக சாரக்கொன்றை உள்ளது. இந்த திருத்தலமானது மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் மற்றும் திருக்கடையூரிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் ஆக்கூர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து சீர்காழி செல்லும் டவுன் பஸ்கள் ஆக்கூர் வழியாக செல்கின்றன. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கூகுள் வழித்தடத்தையும் கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். இந்த திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும், அதன் பின்னர் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் அது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் ஆக்கூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு தான்தோன்றீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம்.
இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்யுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆலயம் செல்விற்கு நாங்கள் தனியாக வாட்ஸ்அப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே ஆதரவு தருவது போலவே நமது அன்பர்கள் அந்த சேனலையும் ஃபாலோ செய்து ஆதரவளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.